Hi friends, Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அரசி வந்து ரொம்பவே கோபமாக வந்து, என்ன நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு என்னை பற்றி என்ன அளந்துட்டே போகிற, அது எல்லாத்துக்கும் பொறுத்துட்டு இருக்கணும் எனக்கு அவசியம் கிடையாது. இங்கே பார், நான் வந்து பழி வாங்கணும்னு நினச்சா இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். ஒட்டு மொத்தமாக உங்கள் சொத்தவே காலி பண்ணுற அளவுக்கு தான் நான் பழியை போடுவேன். இந்த மாதிரி எல்லாம் எனக்கு பழி போடுறதெல்லாம் பிடிக்காதுன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸருங்களை வர வச்சது நீதானா? இருக்கலாம், அப்படி கூட தான் இருக்கலாமே, அதுக்கு என்ன இப்போன்னு சொல்லிட்டு அரசி வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல இப்பவே போறேன்டி, போயிட்டு உன்னை உண்டில நாக்காம விட மாட்டேன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வந்து ரொம்பவே வந்து கோபப்பட்டுட்டு, முடிஞ்சா உன்னால என்ன பண்ண முடியுமோ தாராளமாக போய் பண்ணிக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுறாங்க. இதை கேட்டு ரொம்பவே கோபத்துல வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்பி, அப்பா இங்க என்ன நடக்குது தெரியுமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா விஷயம், முதல்லயே வந்து பணம் சொத்து எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நானே கவலையில இருக்கேன், இவன் ஒருத்தன் நேரங்காலம் தெரியாம ஒழுங்கா அமைதியா போயிடுடான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அப்பா நான் என்ன சொல்ல வரேன்றதை கேளு, நீ என்ன சொன்னாலும் கேட்க முடியாதுடான்றாங்க. அப்பா அரசி தான்ப்பா ஃபோன் பண்ணி வர வச்சிருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அரசி, பாத்தீங்களா மாமா எப்படி பழி போடுறாங்கன்னு பாருங்க, என்ன பிடிக்கல, உன்னை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களாவே இப்படி எல்லாம் பண்ணிட்டு கடைசியில என் மேல இப்படி ஒரு பழியை தூக்கி போடுறாங்களேன்னு சொல்லிட்டு அரசி பயங்கரமா டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்டு என்ன செய்ய போறாங்க முத்துவேல்ங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.